அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச்செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமரர் புரட்சித்தலைவர் செம்பல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் ஜாரியம்மா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பதற்கு வந்து கடம்பூர் ராஜா அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க நான் வந்து விடியம்புலமா அவங்க கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன் இந்த ஜானகி அம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம்யாஸ் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மதுரை நாட்டு இளவரசி ஐ திங் நைன்டீன் ஃபார்ட்டிஸ் எண்டில் அது போற விஷயங்கள வந்தது அந்த டைத்தில் வந்து வி என் அம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் முன்னன் நட்சத்திரம் எம்ஜிஆர் வந்து அவர் வந்து ரெண்டாவது பிறகு மூணாவது பிறகு அப்போ தான் ஒரு தான் அவர் ஹீரோடஸ்தி வர்றாரு அப்போ வந்து அது எம்ஜிஆர் சரவை பற்றி இவர் சாதாரண மனிதர் இல்லை இவர் மா மனிதர் வந்தால் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலித்து மணந்தார் கடைசி வரைக்கும் அவர் வந்து அவ்வளோ சந்தோஷமாக பாதுகாப்பா அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க எதாவது தெரியும் இந்த ராமபுரம் தோட்டம் அஞ்சு சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு எழுநூறு பேர் முன்னூறு பேர் சர்வ சாதாரணமா சாப்பிடுவாங்க அப்படி சும்மா ஏதோ சாம்பார் சாதம் தயார் போட்டு அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனால் அவர் சாப்பாடு இருக்கும் அது வந்து வி என் ஜானகி அம்மா அவருடைய மேம்பாடுகள் தான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கலருந்து பளிமாள் இருந்து எல்லாமே அது எம்ஜிஆர் சாரே வந்து அவர் சொல்லியிருப்பாரு உலகத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளோ சப்போர்ட்டிவாக வந்து அவ்வளோ இருந்து வருது ஏடிஎம்கே ஹெட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த லாயசரோடய வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச பணம் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது கல்யாணமானது அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அவர் வந்து அது அது வந்து அதை எழுதி கொடுத்துட்டாங்க அவர் பெரிய ஒரு மல்களும் படைத்தவர் எப்பவுமே வந்து பொது வேறு ஜாஸ்தி ஜாஸ்தியோடு வந்ததே கிடையாது அவரு தோட்டம் வீடு அந்த பார்த்துக்கிறது அந்த சமையல் அந்த மாதிரி தான் சிங்கவர் இருந்தார் ஒரு தடவைதான் இந்த ஸ்ரீலங்கா ஏதோ டி வந்துட்டு சார் வந்து உண்ணாவிரத்திற்கு முதல் குழு வந்திருந்தாரு கடைசி நாள்களில் வந்து சில கல்யாணத்துக்கு தான் போவாங்க நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன் முதல் தடவை நான் வந்து சந்திக்கும் போது ராகவேந்திரா படரிசிங் பண்ணும்போது எனக்கு கேபி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க அது ராகவே அப்படம் ஜெயர் சார் பார்த்தாருன்னு சொன்னால் அது வந்து டாக்ஸ் ரெகமிஷன் வாங்கிடலாம் நல்லாயிருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு பார்ப்பாருன்னு சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்கிறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டேயே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க நடிகர் ஒரு தேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானிக்கு அம்மியார் கூட வந்தாங்க அப்போ நான் முதல்ல நான் பார்த்தது படம் பார்த்து ரெண்டு சந்தோஷம் ரொம்ப பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானிக அம்மா வந்து சிஎம் ஆகும்போது சிஎம் ஆகிருக்கும் போது வள்ளுவர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழாவை வந்து நடத்துகிறாங்க அதில் நானும் வந்து மேலே இருந்து அவரை பற்றி நான் பேசினேன் பங்கே அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு இந்த அவர் கொண்ட தத்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு வீடு நந்தனத்தில் வந்து ஒரு பெரிய காம்பவுண்டு பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீட்டில் அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டில் வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்போ நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி இருந்த தேவை வந்து அவர்கள் வந்து அப்படியே குவாட்டத்துக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஸோ என் ஷூட்டிங் வந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு இங்கே ஃப்ரீயாக இருந்தால் அவரு கூப்பிட்டு தான் பெயிட் பண்ணுறேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்தவர்தான் நான் வந்து அவர் போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமா ஆரோக்கியமாக இருந்தாங்க அவசியமா இருக்கும்போது பார்த்ததுல ரொம்ப ஒரு இதாக இருந்தார் பார்த்து காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசு உதவி அங்க அங்கேருந்து நல்லா சாப்பாடு அவங்க கையாலேயே வந்து காஃபி போட்டு இது கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து படம் நான் பார்த்ததான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராகாத படம் பார்த்த பிறகு அவர் எம்ஜிஆர் அவர்கள் சரியாக ஒரு பதம் ஜீவ் விஷயம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க எப்படி ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அதுதான் பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் தான் அதெல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞரு அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைட்டில் அவருக்கு சொல்லாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அது வந்து என்னால வந்து மறக்கவே முடியாது முடியாத வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து அது அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியா வந்து அந்த பேருடைய வற்புறுத்தலும் அது வந்து அது வந்து ஒரு அரசியலுக்கு வந்து ஆனாங்க அது கொஞ்சம் நாளைய வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்வு யூடும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டியாக வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கிற ஒரு பிரம்மாஸ்திரம் அது அது மழைக்கு வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த படுத்து சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இதில் வந்து நான் வந்து படையில வந்து அரசியல் நான் வர்றேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து நம்ம எல்லா எல்லாமே எழுந்து வந்து போட வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களே தெரியாம சொல்றாங்களா எவ்வளவுன்னு தெரியாது ஸோ ராமகிருஷ்ணகிரம் சொல்றது அப்படி சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மற்றவங்களுக்கு சந்தோஷ திருப்தியா இந்த யோசனை பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்க சந்தோஷம் அந்த திருப்தி அப்படின்னு சொன்னா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகி அம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாருடைய ஆலோசனையை கேட்காம இப்படி உட்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு செயல்பட்டு வராது அதுக்கு நீங்கள் தான் கரெக்ட் நீங்கள் எனக்கு இந்த திறமை இருக்குது அந்த தைரியம் இருக்குது அந்த பக்குவம் இருக்குது அந்த ஒரு அந்த அந்த வந்து அவரை வந்து ஸ்தாபித்த அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அது வந்து இன்னும் பிரசாதத்துக்கு முன்னால் தான் முடியும் என்னால் அது முடியாது எங்கே சைன் பண்ண சொல்லு நான் சைன் பண்றேன் சொல்லிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டை வழியை வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா அவர்கிட்ட அது ஒப்படைத்து அரசியலில் வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறதுக்கு வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமாக எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்